Hi friends, welcome to our channel. இந்த வருடம் வருகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வருடத்தில் வருகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் நாம் விரதத்தை எந்த முறையில் மேற்கொள்ள வேண்டும், மிகவும் முக்கியமாக குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று எந்த முறையில் விரதத்தை மேற்கொண்டு எந்த பொருளை தானமாக தர வேண்டும். இந்த குழந்தை இல்லாத தம்பதியர்கள் விரதம் மேற்கொண்டு நான் சொல்கின்ற இந்த பொருட்களை நீங்கள் தானமாக கொடுத்தீர்கள் என்றால் அடுத்த வருடம் வருகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி தினத்திற்குள் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆகவே மறக்காமல் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இந்த வருடம் வருகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று கட்டாயமாக விரதம் மேற்கொண்டு இந்த பொருட்களை நீங்கள் தானமாக தர வேண்டும். சரி, இப்போ நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி எந்த நாளில் வருகிறது என்றும் அன்றைய தினத்தில் நாம் எந்த முறையில் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பெரிய பெரிய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய விரத நாட்களில் மிகவும் முக்கியமான ஒன்றுதான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி ஆகும். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி என்ற பெயரிலேயே தெரிகின்றது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு விரதம் என்று. மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று நீங்கள் விரதம் மேற்கொண்டு உங்களுடைய வேண்டுதலை விநாயகரிடம் சொன்னீர்கள் என்றால் அடுத்த வருடம் வருகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி தினத்திற்குள் உங்களுடைய வேண்டுதலை அவர் நிறைவேற்றி தருவார். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று நாம் விரதம் மேற்கொள்வதினால் வருடத்தில் வருகின்ற இருபத்தி நான்கு சதுர்த்தியிலும் விரதம் இருந்ததற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இருபத்தி நாலு சதுர்த்தி என்பது வளர்பிறையில் வருகின்ற பனிரெண்டு சதுர்த்தி திதி, தேய்பிறையில் வருகின்ற பனிரெண்டு சதுர்த்தி திதி. ஆக இந்த இருபத்தி நான்கு சதுர்த்தி திதியிலும் நீங்கள் விரதம் இல்லாமல் அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இப்போ வருகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை நினைத்து நீங்கள் விரதம் மேற்கொள்ள வேண்டும். இப்ப நாம இந்த விரதத்தை எந்த முறையில் மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கலாம். உங்களால் உணவு நீர் எடுத்துக்கொள்ளாமல் இந்த விரதத்தை இருக்க முடியும் என்றால் நீங்கள் உணவு நீர் எதுவுமே எடுத்துக்கொள்ளாமல் இந்த விரதத்தை தொடங்க ஆரம்பிக்கலாம். அப்படி உங்களால் நீர் இல்லாமல் இருக்க முடியாது என்றால் உங்களின் உடல் நிலையை பொறுத்து நீங்கள் பால், பழம், காஃபி, டீ போன்றவற்றை எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை தொடங்கலாம். அது உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து தான் இந்த விரதத்தை நீங்கள் தொடங்க வேண்டும். ஆனால் இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கும் போது உங்களுடைய விரதம் எந்த முறையில் நீங்கள் தொடங்குகிறீர்களோ அதே முறையைத்தான் நீங்கள் விரதம் முடிக்கும் வரை கடைபிடிக்க வேண்டும். இப்போ நீங்கள் நீரும் ஆகாரமும் எதுவுமே எடுக்காமல் நீர்ஜல ஏகாதசி முறையில் விரதத்தை கடைபிடிக்கிறீர்கள் என்றால் அதே முறையில் தான் விரதம் முடிக்கும் வரை இருக்க வேண்டும். நடுவில் நீங்கள் தண்ணீர் குடித்து விட்டீர்கள் என்றால் அந்த விரதம் இருந்ததற்கான பலன் உங்களுக்கு கிடைக்காது. ஆகவே தான் திரும்ப திரும்ப சொல்கின்றேன், உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து நீங்கள் தண்ணீர் கூட குடிக்காமல் இந்த விரதத்தை இருக்க முடியும் என்றால் இருக்கலாம். அது உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து. அப்படி உங்களால் முடியாத பட்சத்தில் தண்ணீர், டீ, காஃபி, பழங்களை எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை நீங்கள் இருக்கலாம். இப்போ நாம் இந்த விரதம் எந்த முறையில் இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம். மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டு வாசலில் மஞ்சள் நீர் தெளித்து கோலம் போட்டு அன்றைய தினத்தில் உங்களது வீட்டு பூஜை அறையிலும் மஞ்சள் நீர் தெளித்து கோலம் போட்டு வீட்டில் விளக்கேற்றி உங்களுடைய சங்கல்பத்தை வைக்க வேண்டும். நீங்கள் சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ளும் போது எந்த முறையில் விரதத்தை கடைபிடிக்கிறீர்களோ அந்த விரத முறையை சொல்லி, அதாவது நீங்கள் தண்ணீர் கூட குடிக்காமல் இந்த விரதத்தை இருக்க போகிறீர்கள் என்றால் விநாயகரிடம் இருக்க போகிறீர்கள் என்றால் விநாயக பெருமானிடம் நான் இந்த விரதத்தை உணவு நீர் எதுவுமே எடுத்துக்கொள்ளாமல் இந்த விரதத்தை தொடங்கப் போகின்றேன், இதற்கு நீ அருள் புரிந்து என்னுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு என்னுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றி வைப்பாயாக என்று சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை தொடங்க வேண்டும். அப்படி இல்லை, பாலோ பழமோ டீ காஃபியோ இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதத்தை தொடங்க போகிறீர்கள் என்றால், இன்றைக்கு நான் உன்னை நினைத்து விரதம் மேற்கொள்கிறேன், இந்த நாளில் நான் பால் பழம் மட்டுமே எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை இருக்கப் போகிறேன் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டு உங்களுடைய காரியம் எதுவோ அதையும் மனதில் நினைத்து கொண்டு இந்த காரியத்தை நடத்தி தர வேண்டும் என்று விநாயக பெருமானிடம் சொல்லி விரதத்திற்கு உண்டான சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரியே இந்த நாளில் நீங்கள் விநாயக பெருமானுக்கு பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை, இளநீர் விட்டு அபிஷேகம் செய்து இந்த நாளில் விநாயகருக்கு வஸ்திரம், மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரமோ அல்லது வெள்ளை நிறம் கொண்ட வஸ்திரத்தையோ அணிவித்து அருகம்புல் மாலை கட்டாயமாக சாத்த வேண்டும். இந்த நாளில் நீங்கள் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்துவதினால் உங்களை பிடித்திருந்த பீடைகள், தரித்திரம் அனைத்தும் நீங்கி உங்களது வாழ்க்கையில் ஒரு நல்ல செல்வ வளம் ஏற்பட ஆரம்பிக்கும்.
அதே மாதிரியே உங்களது இல்லத்தில் யாருக்காவது கேது திசையினால் பிரச்சனைகள் இருந்தால் அவர்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். கேது திசையினால் பல பேருக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி இருக்கின்றவர்கள் கட்டாயமாக இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த நாளில் நீங்கள் மகா சங்கடகர சதுர்த்திக்கு உண்டான விரதத்தை கடைபிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு கேது திசையினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி அனைத்து கிரகத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கிவிடும். அதே மாதிரியே இந்த நாளில் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் கட்டாயமாக மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று சந்தான பாக்கியம் வேண்டி விரதம் மேற்கொள்ள வேண்டும். பல தம்பதியர்கள் பலவிதமான மருத்துவமனைக்கு சென்று அதன் பிறகும் அவருக்கு குழந்தைகள் இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று சந்தான பாக்கியம் வேண்டி விரதம் மேற்கொள்ள வேண்டும். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று குழந்தை இல்லாத தம்பதியர்கள் விநாயகரை நினைத்து விரதம் மேற்கொண்டால் அடுத்த வருடம் வருகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி தினத்திற்குள் உங்களது வீட்டிலும் குழந்தை சத்தம் கேட்கும். அதாவது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆகவே குழந் ஆகவே குழந்தை இல்லாத தம்பதியர்கள் கட்டாயமாக இந்த நாளில் குழந்தை பாக்கியம் வேண்டி மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சரி, இப்போ நாம இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்கும் போது எந்த பொருளை தானமாக தர வேண்டும் என்று பார்க்கலாம். இந்த நாளில் குழந்தை இல்லாத தம்பதியர்களும் சரி, மற்றபடி தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அவர்கள் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை நினைத்து விரதம் மேற்கொண்டு இந்த பொருளை தானமாக தர வேண்டும். இந்த பொருளை தானமாக தருவதினால் உங்களது வீட்டில் செல்வ வளம் ஏற்படும், சந்தான பாக்கியம் ஏற்படும், கிரக தோஷம் விலகும், வாஸ்து தோஷம் விலகும். ஆகவே தான் இந்த பொருளை கட்டாயமாக அனைவருமே தானமாக தர வேண்டும். அந்த பொருள் என்னவென்றால் மஞ்சள் நிறம் கொண்ட உணவுப் பொருட்கள். மஞ்சள் நிறம் கொண்ட உணவுகளை நீங்கள் அன்னதானமாக வழங்க வேண்டும். அந்த உணவுப் பொருள் எலுமிச்சம்பழ சாதமாக இருக்கலாம், கிச்சடியாக இருக்கலாம், அல்லது பருப்பு சாதமாக இருக்கலாம், வாழைப்பழம் தரலாம். இந்த மாதிரி மஞ்சள் நிறம் கொண்ட பொருட்களை நீங்கள் தானமாக கொடுப்பதினால் கண்டிப்பாக உங்களது இல்லத்தில் இருக்கின்ற பெரிய பெரிய சங்கடங்கள் தீர்ந்து அந்த இல்லத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விநாயகப் பெருமானின் அருளால் ஏற்படும். சரி, இப்போ நாம இந்த வருடம் வருகின்ற மகா சங்கடகர சதுர்த்தி எந்த நாளில் வருகிறது என்று பார்ப்போம். இந்த மகா சங்கடகர சதுர்த்தி என்பதே விநாயகர் சதுர்த்திக்கு முதலில் வருகின்ற சதுர்த்தி தினத்தை தான் நாம மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கின்றோம். இது ஒவ்வொரு வருடத்திலும் ஆடி மாத முடிவிலோ அல்லது ஆவணி மாதத்தில் வருகின்ற சதுர்த்தியையோ குறிக்கக்கூடியதாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி என்பது இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை என்று வருகிறது. இந்த நாளில் தான் நீங்கள் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த நாளில் நீங்கள் விரதத்தை கடைபிடித்து விநாயக பெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.